نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. صدق الله العظيم. அல்லாஹுவின் பேரருளால் இன்றைக்கு ஏழாவது தராவீகை அல்லாஹுவினுடைய பெயரால் நிறைவுபடுத்தியிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய எல்லா அமல்களையும் கபூலாக்குவானாக. ஆமீன். அன்பானவர்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட தராவீகினுடைய வசனங்களில் அல்லாஹ் ஒரு இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு இறக்கப்பட்ட இந்த ஒரே ஒரு ஆயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்தார்கள். இந்த ஒரு ஆயத்து மட்டும் இறக்கப்பட்டது. இது எப்போது இறக்கப்பட்டது, ஏன் இறக்கப்பட்டது என்கிற பின்னணியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகம் எதிரிகள் தொந்தரவு செய்வதும், கிண்டல் செய்வதும், நோவினை செய்வதும், அவர்களை பார்க்கிற போதெல்லாம் கெட்ட வார்த்தையிலே திட்டுவதும், முஹம்மது என்று கூப்பிட்டு அவர்கள் திரும்பி பார்க்கிற போது அவர்கள் ஒளிந்து கொள்வதும், முஹம்மது என்று சொல்லி கூப்பிட்டக்கூடியவர்கள் பிறகு முதம்மிம், இகழ்வானவர், இழிவடைந்தவர் என்கிற பட்டப்பெயர் வைத்து அழைத்தார்கள். இப்படியெல்லாம் பல்வேறு தொந்தரவுகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கொடுக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமாக தொந்தரவுகள் கொடுக்கப்பட்ட போது சஹாபாக்கள் எல்லாம் பேசி கொண்டார்களாம், இந்த காஃபிர்களுக்கு என்ன வரப்போகிறது என்று தெரியவில்லை, அல்லாஹ் எப்படி அதாபுகளை இறக்கப் போகிறான் என்றும் தெரியவில்லை. ஏனென்றால் இவர்கள் பேசுவது பெருமானாரை, இவர்கள் பேசுவது சையதுல் ரசூல் அன்பியாவை, எல்லா நபிமார்களுக்கும் தலைவர், அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்த மனிதரை இப்படி நோவினைப்படுத்துகிறார்கள், அல்லாஹ் இவரை என்ன எப்படி அழிக்கப் போகிறான் என்று தெரியவில்லையே என்றெல்லாம் சகாபாக்கள் பேசி கொண்டார்களாம். பெருமானாரை அதிகம் விமர்சித்த போது, தொழுகைக்கு போகிற போது முள் வைத்த போது, இப்படியெல்லாம் இருந்த காலத்தில் அல்லாஹ் தாலா வேதனையை இறக்காமல் இந்த வசனத்தை இறக்கி வைத்தான். இந்த வசனம் இறங்கியது, ஒமா கான் அல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம். நபியே, அவர்களை யாரெல்லாம் உங்களுக்கு நோவினை செய்கிறார்களோ அவர்களை நான் வேதனை செய்வதாக இல்லை. காரணம், ரெண்டு காரணம் அல்லாஹ் சொன்னான். ஒன்று, வ அன்த ஃபீஹிம், ரஹ்மத்தான ரசூலாகிய நீங்கள் அந்த மண்ணில் இருப்பதால், அவர்களோடு நீங்கள் இருப்பதால் உங்கள் ரஹ்மத்தினால அவங்கள நான் வேதனைப்படுத்த மாட்டேன். இது ஒன்று. ரெண்டாவது, ஒமா கான் அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன்.
அவர்களும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதால், அவன் ரசூலத்தான் ஏற்றுக்கல, அல்லாஹ்வை ஏற்றுக்கிட்டான். அவர்களும் தௌபா செய்வதும் இஸ்திகுஃபார் செய்வதும் தவாபு செய்வதும் என்றெல்லாம் இருப்பதால் அவர்களுடைய இஸ்திகுஃபார் அந்த அதாபை வரவிடாமல் தடுத்து நிறுத்தி விடுகிறது என்று அல்லாஹ் இந்த ரெண்டு காரணம் சொன்னான். இங்கே கவனத்தில் வைக்க வேண்டியது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தால் வேதனை தடுக்கப்படுகிறது ஒன்று, அதே போல நம்ம செய்யக்கூடிய பாவ மன்னிப்பால் கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு ஒரு ரஹ்மத்து செய்கிறான். அது நம்முடைய பெரும் பெரும் அதாபுகளை தடுத்து நிறுத்தி விடுகிறது. பாவ மன்னிப்பு இன்னைக்கு ரொம்ப தேவை. இன்னைக்கு பாவம் செய்யக்கூடிய கருவிகள் அதிகமாயிருச்சு, பாவம் செய்யக்கூடிய மக்கள் அதிகமாயிட்டாங்க. ஆனால் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நல்லடியார்கள் எப்பயுமே குறைவுன்னு அல்லாஹ் சொல்றான். நம்ம பாவ மன்னிப்பு ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். ஹதீசுகளில் ஒவ்வொரு நாளும் நான் 100 தடவை அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடுகிறேன் அப்படின்னு பெருமானார் சொன்னாங்க. ஹதீஸ்ல வருது, தூபா லிமன் உஜித ஃபீ ஸஹீஃபத்திஹி இஸ்திக்ஃபாரன் கசீரா. யாருடைய ஏடுகளின் பக்கத்தில், ஒரு மனிதனுடைய ஏடுகளில் அதிகமான இஸ்திக்ஃபாரை ஒருவர் பெற்றுக்கொண்டால் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் நற்செய்தி செய்யட்டும், வாழ்த்து சொல்லட்டும் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு மனிதர் செய்யக்கூடிய அமல்களிலேயே இஸ்திக்ஃபார் என்கிற வார்த்தை, தௌபாவுடைய வார்த்தை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்கிற வார்த்தை, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதற்குண்டான வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் அந்த மனிதனுடைய பக்கங்களிலேயே ரொம்ப உயர்ந்த பக்கமாக அல்லாஹ் அதை எடுத்துக்கொள்கிறான் என்பது பெருமானாருடைய வார்த்தை. இப்போ ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். சகர் நேரம் குறித்து அல்லாஹ் சொல்லுகிற போது குர்ஆன்ல அவங்க தஹஜ்ஜத் தொழுவாங்க, அப்படி செய்வாங்க, எதுவும் சொல்லலை. சகர் நேரம் குறித்து நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்கார், சகர் நேரத்தில் அவர்கள் அல்லாஹ்வை பாவ மன்னிப்பு தேடுவார்கள், அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். இப்ப இஸ்திக்ஃபார் செய்கிற அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்கிற வார்த்தை தங்கள் செய்யக்கூடிய பாவங்களை நினைத்து அல்லாஹ்விடத்திலே வருந்துகிற அந்த தருணம் அது சகர் நேரத்தில் அவர்கள் செய்யக்கூடிய அமல்களில் ஆகச் சிறந்ததுன்னு சொல்றான். அப்ப நம்ம அல்லாஹ்விடத்திலே மன்னித்துக்கொள் என்று கேட்கக்கூடிய அந்த வார்த்தை அல்லாஹ் அவ்வளவு தூரம் செவி சாய்க்கிறான். நான் பாவி, நான் பாவம் செஞ்சிட்டேன் என்று ஒத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே கேட்பதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். சூரா முல்கு சூறாவில் வருது, தபாரக்கல்லதில நல்லவர்களுக்கு உண்டான இந்த அடையாளத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற போது நல்லவர்கள் இங்கு பாவத்தை ஒத்துக்கொள்வார்கள், பாவிகள் மறுமையில வந்து ஒத்துக்கொள்வார்கள். நல்லவங்களுக்கு அடையாளம் என்னன்னா அவங்க பாவம் செய்வாங்க, ஆனா இங்கே நான் பாவம் செஞ்சிட்டேன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட தௌபா செய்வாங்க. ஃபஅதரிஃபு பிதம்பிஹிம் ஃபசுஹக்கல் லிஅஸ்ஹாபிஸ் ஸஈர். ஃபஅதரஃபுனா ஒத்துக்கொள்வார்கள், நான் பாவம் செஞ்சிட்டேன்டா அல்லான்னு ஒத்துக்கொள்வார்கள். ஆனா கெட்டவர்களுக்கு அடையாளம் மறுமையில வந்து ஆமா நான் பாவம் செஞ்சிட்டேன், தௌபா தான் செய்ய மறந்துட்டேன் என்று ஒத்துக்கொள்வார்கள். அஸ்ஹாபு சகீர், அப்போது அவர்களுக்கு கேடுதான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்போ அங்க வந்து ஒத்துக்கொண்டு ஒன்றும் ஆக போறதில்லை. இப்போ தௌபாவுடைய வாசலை அல்லாஹ் தஆலா பாருங்க, தொழுக முடியாம படுத்தாலும், நோன்பு வைக்க முடியாம படுத்தாலும், சக்கராத்துடைய நேரத்தை நெருங்கி படுத்திருந்தாலும் அல்லாஹ் தௌபாவுடைய வாசலை சக்கராத்து வரைக்கும் பிற்படுத்தி வைக்கிறான்.
அப்ப எந்த அமலும் செய்ய முடியாமல் இருக்கலாம், ஆனால் தௌபா வந்து எப்படியும் செய்யலாம். அப்ப தௌபா வந்து அல்லாட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய, மனம் திருந்தக்கூடிய அந்த வாய்ப்பை சக்கராத்து, அந்த தொண்டை குழிக்குள்ளே ரூஹு வரக்கூடிய காலம் வரைக்கும் அல்லாஹ் அவனுடைய தௌபா வாசல் திறந்திருக்கிறது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அதான் ஃபிரௌனுக்கு அல்லாஹ் எவ்வளவோ விஷயங்கள் கொடுத்தான். அதாவது ஃபிரௌனுக்கு ஒரு விஷயம் இருந்துச்சு, அவனுக்கு 400 சில்லற வருஷங்கள் அல்லாஹ் வாழ்நாள் கொடுத்தான்னு வருது. ஆனா தினந்தோறும் எந்திரிச்சு தகஜத்துல எல்லாம் தூங்குற போது எந்திரிச்சு இவன் உட்காந்துக்கிட்டு சொல்லுவானா, நீ ரப்புன்னு எனக்கு நல்லா தெரியும், நான் ஒரு ஒண்ணுமே இல்லாதவன்னு எனக்கு தெரியும், ஆனா நான் ரப்புன்னு சொல்லி பழகிட்டேன், மக்கள் எல்லாம் என்னைய ரப்புன்னு ஏத்துக்கிட்டாங்க, அதனால நான் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறேன், என்னைய நீ மறைச்சிக்கவேன், நான் உன்னைய நான் தனியப்பட்ட முறையில் நான் உன்ட்ட நான் சொல்லிக்கிறேன், அதனால நான் ரப்பா இருந்துக்கிறேன், ஆனா என்னுடைய பொறுத்த வரைக்கும் நீ தான் ரப்பு அப்படின்னு சொல்லி தகஜத்துல ஒவ்வொரு நாளும் ஃபிரௌன் ரப்பிடத்துல கேட்டதாகவும், அதே போல சுய தேவைகளை எல்லாம் தகஜத்திலேயே முடித்து கொள்வதாகவும், அவன்கிட்ட எப்பயுமே என்னை காட்டி கொடுத்துறாத, என்னைய வந்து ரப்பாவே வச்சிரி அப்படின்னு சொன்னதாகவும், இதெல்லாம் தகஜத்திலேயே அவன் கேட்டிருக்கான். அதனால தான் அல்லாஹ் அவனுக்கு 400 சில்லறை வருஷங்கள் ஆயுள் கொடுத்தும் கூட அவனை காட்டி கொடுக்கல. அதே மாதிரி கடைசியா அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தான், கடைசியா ஈமான் கொள்ளுவான் திருந்துவாண்டு. ஆனா எங்க வந்து அவன் திருந்தனா, கடல் தண்ணீர்ல முங்கி தொண்டை குழிக்குள்ள வர்றப்ப அன மினல் முஸ்லிமீன் ஓ அன மினல் முஸ்லிமீன், இப்ப நான் முஸ்லீம் ஆயிட்டேன், இப்ப நான் திருந்துட்டேன்டான். அப்பதான் அல்லாஹ் சொன்னால் ஆன வக்கத அசைத்த கபுலு வ குன்த மினல் முஃப்சிதீன், எப்ப இவ்வளவு காலம் உனக்கு கொடுத்திருந்தேன், அப்பையெல்லாம் இந்த வார்த்தையை சொல்லாம இப்ப வந்துட்டு சொல்றியே, தொண்டை குழிக்குள்ள உனக்கு இந்த கடல்ல முங்குற போது சொல்றியே, இதை நான் ஏத்துக்க முடியாதே அப்படின்னு அல்லாஹ் இதுல வந்து ஒரு வருத்தமும் தெரியுது, அதே நேரத்துல அல்லாஹ்வுடைய கோபமும் இதுல வெளிப்படுது. அப்ப இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாமே, இதுக்கு முன்னாடியெல்லாம் நீ பாவம் செஞ்சுட்டு இப்போ வந்து வருந்துறியே, இதை முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ ஆள் ஆனா இப்போதான் உனக்கு டைம் கிடைக்குதா அப்படின்னு கேட்கறான். அப்ப எதுக்கு இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம நன்றாக இருக்கிற போதே அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் நிச்சயமாக அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பான். ரசூலுல்லாஹ் எப்படி நமக்கு ரஹ்மத்தோ அதே மாதிரி பாவம் மன்னிக்கக்கூடிய ரப்பு நமக்கான ரஹ்மத்தாக அவன் இருக்கிறான். குர்ஆனில் ரமலானுடைய மாதங்கள்ல 4 வார்த்தை அதிகமாக சொல்லணுமா, 4 அமல் அதிகமாக செய்யணுமா. 4 வார்த்தை என்னன்னா, ஹதீஸுகள்ல வருது லா இலாஹ இல்லல்லாங்கிற அதே அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். இரண்டாவது அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் அப்படிங்கிற வார்த்தையை அதிகமாக சொல்லணும். அல்லாஹும்ம அஸ்அலுக்கல் ஜன்னா, யா அல்லாஹ் உன்ட்ட நான் சொர்க்கத்தை கேட்கிறேங்கிறத ரமலான்ல சொல்லணும். நாலாவது அவுது பிக்க மினன்னார், நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பு தேடுறேங்கிறதை சொல்லணும். இந்த 4 கலிமாவை ரமலான்ல அதிகமாக சொல்லணும். 4 விஷயத்தை ரமலான்ல செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒன்று நோன்பு வச்சிருவோம், ரெண்டாவது ஏழைகளுக்கு உணவு கொடுக்குது, ஏழைகளுக்கு ரமலான்ல மேக்சிமம் யாருக்காவது கொடுத்துருவோம். மூணாவது யாராவது நோயில் இருந்தால் அவங்கள போய் நோய் விசாரிக்க போகுது. இப்போ ரம்ஜானுடைய காலத்தில் யாராவது நோயில படுத்திருக்காங்கன்னா அவங்கள போய் பார்க்க போகுதல். நாலாவது, ஆண்களை பொறுத்த வரைக்கும் இது பெண்களுக்கு கடமை இருக்காது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஜனாசா இருந்துச்சுன்னா அந்த ஜனாசாவை பின்பற்றி அவங்களை போய் தொழுக வச்சு அடக்கம் பண்ணிட்டு வர்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கேட்டாங்க சபையில, யாராவது இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கீங்களா? ரம்ஜான்லாம் அன்னைக்கு கிடையாது, சும்மா சாதாரண நாளில் கேட்டாங்க, யாராவது நோம்பாளி இருக்காங்களான்ட்டு. ஒருத்தர் கை தூக்குனார். ரெண்டாவது கேட்டாங்க, யாராவது இன்னைக்கு மிஸ்கினுக்கு யாராவது சாப்பாடு கொடுத்தவங்க இருக்கீங்களா? கை தூக்குனார் ஒருத்தர். மூணாவது கேட்டாங்க, நோய் விசாரிக்கவங்க யாராவது ஒரு நோயாளியை போய் விசாரிச்சது உண்டா? அப்பையும் ஒருத்தர் கை தூக்குனார். நாலாவது, இன்னைக்கு யாராவது ஜனாசா தொழுகையில கலந்துக்கிட்டது உண்டா? இந்த 4 பேர் வார்த்தைக்குமே ஒருத்தர் மட்டும்தான் கை தூக்குனாரு. சகாபாக்கள் சொல்றாங்க, அது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அவர் ஒருத்தர் மட்டும்தான் கை தூக்க முடிஞ்சிச்சு, வேற யாரும் கை தூக்க முடியல. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஜ்தமஅன்ன ஃபீ இம்ரிஇம் இல்லா தஹலல் ஜன்னா, யாரிடத்தில் இந்த 4 காரியங்கள் ஒன்று சேர்ந்து விட்டதோ நிச்சயமாக அவர்கள் சொர்க்கம் நுழையாமல் இருக்க மாட்டார்னு சொன்னாங்க. அவர் கண்டிப்பாக சொர்க்கவாதின்னு சொன்னாங்க. அப்ப நம்ம ரமலானுடைய காலத்துல நோன்பு வச்சிருவோம், மிஸ்கின்களுக்கு உணவு கொடுத்துருவோம். அப்ப நோய் விசாரிக்கிறது கண்டிப்பா அந்த ரம்ஜான்ல நோய் விசாரிச்சுட்டா என்னைக்கு ஒரு நாளைக்கு இந்த 4 அமலையும் ஒரு நாள்ல செஞ்சிட்டோமோ கண்டிப்பா நமக்கு சொர்க்கம் உண்டு என்பதை பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த ரமலானுடைய மாதங்களில் யாருக்கெல்லாம் அல்லாஹ் ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் அல்லாஹ் செய்திருக்கிறானோ, செய்து கொண்டிருக்கிறானோ அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.